வணக்கம். 2025 மே மாதம் அஞ்சாவது மாதம் மழை பெய்யக்கூடிய நாள்களை பற்றி சொல்லுகிறோம். அஞ்சாவது மாதம் 4ஆம் தேதி ஒரு வாரம் மழை இருக்குது. அதுக்கடுத்து 9ஆம் தேதியும் மழை இருக்குது. 26ஆம் தேதி மழை கண்டிப்பாக உண்டு அஞ்சாவது மாதம். இது கவனமாக நீங்கள் ஒவ்வொருவரும் கவர்மெண்ட்டு நமக்கு என்ன செய்யுது அப்படிங்கிறத விட கவர்மெண்ட்டுக்கு நாம் என்ன பண்ணுறோம், முடிஞ்ச அளவுக்கு தண்ணிகளை சேகரிங்கள். மழை நீர் நம்மளுடைய உயிர் நீர். வட்ட வட்டம் நாங்கள் அதான் சொல்கிறோம். மழை கால வெள்ளங்கள் அதிகமாக வந்தால் உங்களுடைய அக்கம் பக்கம் பிள்ளைகளை தண்ணியில் அதிகமாக விளையாட விடாதங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த வெள்ளங்கள் வந்து விடும். பார்த்தாங்கன்னா போன வருஷம்லாம் பார்த்தாங்கன்னா குற்றாலத்தில் ஒரு வெள்ளம் வந்து தன்னுடைய தாய் முன்னாடி பிள்ளை அரிச்சிட்டு போகும். எல்லாமே நீங்கள் டிவியில் இதெல்லாம் பார்த்துருப்பாங்க. அதனால் மழை காலத்தில் பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக உங்களுடைய கைவசம் கவனித்து கொள்ளுங்கள். பாருங்கள், எங்களுடைய அம்மையப்பர் சேனல் ஒவ்வொரு வருடங்களும் நாங்கள் யூடியூப் சேனலில் நாங்கள் மக்களுக்காக தெரியப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். எங்களுடைய Ammaiyappar TV விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி அடிவாரம் அம்மையப்பர் சமூக நல அறக்கட்டளை இயங்கிக் கொண்டு வருகிறது. உங்கள் மக்கள் நலனுக்காக நாங்கள் சரியாக அஞ்சாவது மாதம் 4ஆம் தேதி சேலத்தில் திருவாக்கவுண்டனூர் பைபாஸில் GVN மகாலில் எங்களுடைய ஆரோக்கிய விழிப்புணர்ச்சி முகாம் நடைபெறுகிறது. வாருங்கள், உங்களை அன்புடன் அழைக்கிறோம். வணக்கம்.